தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக, இன்னும் சொல்லப்போனா பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு வரலாற்றிலேயே தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக டபுள் டிஜிட் வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக சிறந்த முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்னா அது நம்ம ம- முதலமைச்சரை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த பெருமை. எனவே உங்களுக்காக உழைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையணும்னா, இங்கே அண்ணன் அன்பரசன் அவர்கள் சொன்னது போல இங்க கிட்டத்தட்ட ஆயிரம் ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட குறைந்தது நூறு இருநூறு பேரை பா- பார்க்கக்கூடியவங்க, நேரடியாக சந்திக்கக்கூடிய, மக்களோடு நெருங்கிய நேரடி தொடர்பு இருக்கக்கூடியவங்க நீங்க. நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பிரச்சாரத்தை ஏன் மீண்டும் திராவிட மாடல் அரசு அமைய வேண்டும், இந்த நாலரை வருஷத்துல என்னெல்லாம் ஆட்சி சாதனைகள் செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற சாதனைகள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க போய் சேர்த்தீங்கன்னா நிச்சயம் மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமையப்போவது உறுதி.